Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோல்வி தான் அடைஞ்சாரு, எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சாரு. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா வழக்கே போடாமல் இருந்தால் ஒருவேளை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கண்டினியூ பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் எல்லா வழக்கையும் போட்டு எல்லா வழக்கையும் ஒரு தோல்வி தான் சந்திச்சாரு. சசிகலா அந்த தப்பு பண்ணவே இல்லை, ஒரே ஒரு வழக்கு தான் போட்டிருந்தாங்க இந்த பொய்ச்சல விஷயமா. அந்த வழக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஈடுபடல. சசிகலா அடுத்து சுற்றுப்பயணம் போயிட்டாங்க. சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா சின்ன கொடி பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வழக்கு போட்டாலுமே மிகப்பெரிய ஒரு சங்கடத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக எடப்பாடி உட்கட்சியில் இருக்கவங்க சப்போர்ட் இல்லை. ஏன்னா அது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வழக்கு போட்டது அன்னைக்கு இந்த தேர்தலுக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து எல்லாருமே பக்கபலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தாங்க. இனி இப்போ அப்படி கிடையாது. டெல்லியோட கூட்டணி இல்லை, உட்கட்சியிலும் ஏகப்பட்ட அதிருப்தி, தோத்துட்டாங்க நிறைய இடத்துல, டெபாசிட் போலி காலியாச்சு, இவருக்கு என்ன சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனால சசிகலாவை இது இப்போ எதிர்த்தா சசிகலா எளிதாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.